வியனுலகு வியப்புகளா நிறைந்தது. உலகின் ஏதேனும் ஒரு மூலையில் ஓர் அதிசயம், ஓர் அற்புதம் நாள்தோறும் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. கையில் கிடைத்த தகவல்களை உங்கள் கண்களுக்கு பரிசாக அளிக்கிறோம். மிக அரிதாக மியன்மாரில் யானை ஒன்று இரட்டை கன்றுகளை ஈன்றது. பிறந்த சில நாள்களே ஆன அந்த ஆனை கன்றுகள் இப்போது துள்ளி குதித்து விளையாடுகின்றன. முதலில் பிறந்த பெண் கன்றுக்கு பேர்சின் என்றும் ஆண் கன்றுக்கு யாபேர்ல் எனும் பெயரிடப்பட்டிருக்கிறது. இரண்டடி ஆறு அங்குலம் உயரம் கொண்டிருக்கும் அந்த இரட்டை கன்றுகள் வழக்கமான யானை கன்றுகளை காட்டிலும் நான்கு அங்குலம் குட்டையாகத்தான் இருக்கின்றன. இதனால் அவை அவற்றின் தாயின் மடியில் பால் குடிக்க சிரமத்தை எதிர்கொண்டுள்ளன. அந்த முகாமில் உள்ள பணியாளர்கள் தாய்ப்பால் உண்ண ஏதுவாக மரப்பலகைகளை அடுக்கி உதவியுள்ளனர். உலகின் மிகப்பெரிய உள்ளரங்கு பனிசரக்கு கேளிக்கை பூங்கா ஷாங்காயில் திறக்கப்பட்டிருக்கிறது. சீனாவின் வெப்பநிலை அறுபது ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு கடந்த மாதம் உச்சத்தை எட்டிய நிலையில் ஷாங்காய் மக்களுக்கு இதமாய் அமைந்திருக்கிறது இந்த பனிசறுக்கு கேளிக்கை பூங்கா. ஏற்கனவே சீனா ஹார்பினில் அமைக்கப்பட்ட மிகப்பெரிய பனிசறுக்கு பூங்கா எனும் சாதனையை முறியடித்து கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம் பெற்றிருக்கிறது இந்த ஷாங்காய் பனிசறுக்கு கேளிக்கை பூங்கா. ஷாங்காய் நகரிலிருந்து ஒன்றரை மணி நேர பயணத்தில் அமைந்திருக்கும் லிங்காங் கரையோர நகரில் இந்த கேளிக்கை பூங்கா உருவாக்கப்பட்டிருக்கிறது. பனிசறுக்கு தடம், வட ஊர்தி, பயண படகு, பனியாலான உலக புகழ்பெற்ற கட்டடங்கள் என காண்போரை வியப்பில் ஆழ்த்துகிறது இந்த கேளிக்கை பூங்கா. மேற்கு வர்ஜீனியாவில் மலைகளுக்கு நடுவே உயர்ந்து நிற்கிறது கிரீன் பேங்க் தொலைநோக்கி. அண்டவெளியின் ரகசியங்களை அறிய துடிப்போர் நாடும் ஓங்கிய கோபுரம். பூமிக்கு அப்பால் உள்ள அதிசயங்களையும் அபூர்வ தகவல்களையும் அறிந்து கொள்ள அறிவியலாளர்கள் அமைத்திருக்கும் தொலைநோக்கி கோபுரம் அது. நமது சூரிய குடும்பம் தவிர ஏனைய சூரிய குடும்பங்களின் இயக்கங்களையும் கண்டறியும் ஆற்றலை இது கொண்டிருக்கிறது. பத்தாண்டுகளுக்கும் மேற்பட்ட கட்டுமானத்தை கடந்து இன்று பயனளிக்க தொடங்கியிருக்கிறது இந்த கிரீன் பேங்க் தொலைநோக்கி.